மண் பயனுற வேண்டும் என்கிற உயரிய கொள்கையோடு நடந்து கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சி 18 ஆண்டுகளை முடித்து 19வது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கிறது என்று எண்ணுகிற பொழுது அவ்வளவு காலம் விரைந்து ஓடிவிட்டதா என்று எண்ணுகிற அளவிற்கு இப்பொழுது ஆரம்பித்ததைப் போல இருக்கிறது எனக்கு. மக்கள் தொலைக்காட்சிக்கும் எனக்கும் உள்ள ஈடுபாடு நான் சொல்லினால் அதற்கொன்று தனியாக ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் என்னுடைய இளையவயது நினைவுகளை நினைவு கூறுகிற விதமாக இருக்கும். நான் தேவகோட்டையிலே பிறந்தவன். அந்த ஊரிலே இருந்து கேட்கிற தூரத்திலே அந்த தெருக்கூத்து நடந்து கொண்டே இருக்கும். எனக்கு பார்க்க ஆசை, போக ஆசை. ஆனால் நான் சிறுவன், ஆனால் என்னை கூட்டிக் கொண்டு போக யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் பெரும்பாலும் தெருக்கூத்து நள்ளிரவிலே ஆரம்பித்து விடிகாலை வரை நடக்கும். எனக்கு பார்க்க வழியில்லை. ஆனால் அது ஒரு ஏக்கமாகவே இருந்தது. ஆனால் மக்கள் தொலைக்காட்சி அதற்கென இரவு நேரத்திலே 3 மணி நேரத்திற்கு மேலாக ஒதுக்கி அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சிகளை அது காண்பிக்கிற அந்த அழகு இருக்கிறதை விடாமல் உறுதியாக கிராமிய கலைஞர்களை தேடி தேடி பிடித்து அவர்களை படப்பிடிப்பு நடத்தி அவர்களுக்காக நீங்கள் தருகிற முக்கியத்துவம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. உண்மையிலே அந்த கலைஞர்களுக்கு நான் பாராட்டை சொல்ல வேண்டும். எவ்வளவு நினைவாக, எவ்வளவு அழகான தமிழிலே எப்படி இவ்வளவு விஷயங்களை நினைவை வைத்து கொண்டவர்கள் பாடுகிறார்கள், நடந்து கொள்கிறார்கள், நடிக்கிறார்கள் என்று வியப்பது உண்டு. பாரம்பரிய நிகழ்வுகளுக்கு நல்ல முக்கியத்துவம் தருகிறீர்கள். குறிப்பாக பொங்கலுக்குத்தான் நீங்கள் அதிக முக்கியத்துவம் தருவீர்கள் தீபாவளியை விட. தமிழ் வருட பிறப்புக்குத்தான் நீங்கள் அதிகமாக முக்கியத்துவம் தருவீர்கள் ஆங்கில பிறப்பை விட. இதுதான் உண்மையிலே தமிழ் உணர்வோடு நடத்தப்படுகிற ஒரு தொலைக்காட்சியாக நான் இதை பார்க்கிறேன். அடுத்ததாக பலர் அறியாத விஷயம், லேனா தமிழ்வாணன் ஒரு விவசாயி என்பது. மதுராந்தகத்திற்கு 6 கிலோமீட்டர் முன்பாக இருக்கிற கருங்குழியிலே எனக்கு ஒரு நிலப்பகுதி இருக்கிறது. அந்த நிலப்பகுதியிலே ஹார்டிகல்ச்சர் என்றும் அக்ரிகல்ச்சர் என்றும் தோட்டக்கலை என்றும் விவசாயம் என்றும் இரண்டும் செய்து கொண்டிருக்கிறேன். பல நேரங்களிலே இந்த விவசாய நிகழ்ச்சிகளை ரொம்ப ஆர்வமாக நான் பார்ப்பேன். அதிலிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் விரைவிலே 25 ஆண்டுகளை தொட்டு 50 ஆண்டுகளை தொட்டு தொடர்ந்து தமிழ் பணி செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து சிறப்பாக இயங்க வேண்டும், மக்கள் பயனுற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.